<laughs> பலு, இந்த மாதிரி நீ தொடர்ந்து சாப்பிட்டேன்னா போனியாக்கு சாப்பிட்டு எதுவும் இருக்காது.
என்னால என்ன கட்டுப்படுத்திக்க முடியல. ஆமா, அவ ஏன் இன்னும் வரல?
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. தேன் சாப்பிடும் போது அவ கரெக்டா வந்துருவா.
அவ ஏதாவது பிரச்சனையில மாட்டிருப்பான்னு நினைக்கிறியா?
நான் போய் அவளை தேடி பார்க்க போறேன். ஆனா எல்லாத்தையுமே சாப்பிட்டுடாத, அவளுக்கும் வெய்யி. சரி சரி, போனியா பங்கு நான் எடுத்துட்டே போயிடுறேன். உன்னை நம்ப முடியாதுல்ல.
ஜாக்கிரதையா போயிட்டு வா.
குரங்குங்க, ஏதோ நடந்திருக்கு. போனியோட கால் தடங்கள் காணோம். அவளுக்கு ஏதோ பிரச்சனை. நான் அவளை கண்டுபிடிக்கணும்.
சீக்கிரமா வேலையை பாருங்க.
கோல்டு லேயர்ல நமக்காக ராணி மாஷா காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் புதுசா மூங்கில் வெட்ட வந்த போனியாவும் இருக்கா.
கோபுரம். மாஷா இப்ப என்ன திட்டம் போட்டிருக்கானே தெரியலையே. நான் இப்ப எப்படியாவது போனியாவை காப்பாத்தியே ஆகணும். இப்ப நான் காப்பாத்தலாம்.
தொடர்ந்து இந்த மூங்கில வெட்டினதுனால எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு சாப்பிட கொஞ்சம் மூங்கில் கொடுங்க.
ஆனா எனக்கு கோபுரம் தான் முக்கியம். நீ இந்த மூங்கில்லாம் சாப்பிட்டீன்னா நான் எப்படி கோபுரம் கட்டுறது? இவளுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வந்து கொடுங்க.
ஓ, எனக்கு பிடிச்ச மூங்கில் இலைங்க ரொம்ப சுவையா இருக்கும்.
போனி சாப்பிடாத, உள்ள இருக்கிறது நான் தான்.
நம்ம கோட்டைக்குள்ள எதிரி வந்துட்டான், அவனை பிடிங்க. உன்னால இவளை இங்க இருந்து கூட்டிட்டு போக முடியாது.
என்ன விட மாட்டேங்கிறா, என்ன விட்டுருங்க.
நான் திரும்பி வரேன், என்ன நம்பு.
அவனை தப்பிக்க விடாதீங்க.
இப்போ என் ஆட்டத்தை நீங்க பாருங்க.
அங்க
இன்னுமா நீங்க அவனை கண்டுபிடிக்கல?
சத்தம் கேட்டுச்சா? அவன் அந்த பக்கம் போயிருக்கான்.
அந்த பக்கம்.
இந்த பக்கம்.
நான் சொல்றேன் அந்த பக்கம்.
இல்ல, அவன் இந்த பக்கம் தான் போனா.
இல்ல, நான் சொல்றேங்க, அது அவன் அந்த பக்கம் தான் சொன்னா பண்ணி மாட்டியா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், கண்டிப்பா இந்த பக்கம் தான்.
நான் தான் சொல்றேன் அந்த பக்கம்.
ஒரு நிமிஷம், நாங்க எந்த பக்கம் போகணும்னு சொல்லுங்க. நாங்க இப்ப இந்த பக்கம் போகணுமா இல்ல அந்த பக்கம் போகணுமா?
அங்க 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 என்ன நடக்குது? மோக்லி அவங்க பிடிச்சிட்டாங்களா?
எனக்கு தெரியல, அவங்க அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க.
இப்ப மோக்லி எங்க போனா? அவன் உன் கண்ணுக்கு தெரியறானா?
ஆ, என் கண்ணுக்கு நல்லா தெரியறான்.
அவன் எங்க இருக்கான்?
உன் பின்னாடி தான் இருக்கான்.
எச்சரிக்கை ஒலி எழுப்பு!
நம்மள சுத்தி வளைச்சிட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்றது? நம்மளால இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
நிறைய பேர் இருக்கலாம், ஆனா நம்ம அளவுக்கு உங்களுக்கு புத்தி இல்ல. என்ன நம்பு.
அந்த மூங்கில் வெட்டவளை என்கிட்ட கொண்டு வாங்க. இந்த மோக்லியை அடைச்சு வைங்க.
சூரியன் மறையறதுக்குள்ள இந்த கோபுரத்தை நீங்க கட்டி முடிக்கணும். அப்பதான் நான் அந்த சூரியனை பிடிக்க முடியும்.
இருட்டுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அது முடிஞ்சிரும்.
ஆமா, சூரியனை உனக்கு கிரீடமா சூட்டலாம்.
ஆமா, இந்த உலகத்துல என்ன விட அறிவாளிங்க யாருமே இல்ல. என் கோபுரம், என்னுடைய அழகான கோபுரம் நொறுங்கிடுச்சே. நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்க.
அவங்கள விட என்னால நல்லா கட்ட முடியும். இந்த மாதிரி நிறைய கட்டியிருக்கேன்.
அப்படியா? அதை நிரூபிக்க உன்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் எதுக்கு? என்னை வெளியே விடு, நான் புது கோபுரத்தை கட்டி தரேன். அதுவும் ரொம்ப உறுதியானது. என்னை வெளியே விடு, என் திறமைய காட்டுறேன்.
அவனை விடுதலை பண்ணுங்க.
முடிஞ்சுது. இந்த ஸ்லைட்ல நீ சறுக்கிட்டு போனா கரெக்டா சூரியன் கிட்டயே போயிடுவ.
நான் சாதிச்சிட்டேன். ஆமா, இது உறுதியா இருக்குமா?
அதை தெரிஞ்சுக்கணும்னா நாம முதல்ல முயற்சி பண்ணி பார்க்கணும். ஆனா இது ரொம்ப ஆபத்து. இது உறுதியா இல்லையான்னு தெரிஞ்சுக்க நான் முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
நல்ல யோசனை தான். நீயே முதல்ல போ.
நீ சொன்ன மாதிரியே செய்றேன். ஆனா எனக்கு உதவிக்கு போனியா தேவை.
நீ என்ன பண்றேன்னு எனக்கு புரியல மோக்லி. நீ எதுக்காக இந்த குரங்குகளுக்கு உதவி பண்ற?
என்ன நடக்குதுன்னு பொறுத்து பாரு.
நீ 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 தயாரா இருக்கியா?
Ready, steady, go!
இது வேலை செய்யுது. அவங்க ரெண்டு பேரும் பறக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போறாங்க. போய் பிடிங்க. உதவாக்கரைங்களா?
நாம வந்தாச்சு.
மௌக்லி வந்துட்டியா? ஆமா, உனக்கு என்ன ஆச்சு?
அது ஒரு பெரிய கதை பல்லு. ஏதாவது தேனு மிச்சம் இருக்கா?
இல்ல, ஏன் கேக்குற? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இந்தா வாங்கிக்க.
ரொம்ப நன்றி பல்லு. அப்புறம் நீ என்ன காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி மோக்லி.
அதெல்லாம் தேவையில்ல போனியா.
இது ஒண்ணும் விளையாட்டு இல்ல, மரியாதையை நிறுத்துங்க.
எங்களை மன்னிச்சிரு, இது உண்மையிலேயே ரொம்ப ஜாலியா இருக்கு.
பாத்து போடு ஹீட்டா.
மன்னிச்சிரு, புது யானைக்குட்டி வரப்போற சந்தோஷத்துல இப்படி பண்ணிட்டேன்.
எனக்கும் புது யானைக்குட்டிய பார்க்க ஆசையா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அவங்களோட வரவேற்பு விழா மிகவும் சிறப்பா இருக்கும்.
தொடர்ந்து வேலை செய்யுங்க. புது குட்டிங்க வர்றதுக்குள்ள எல்லாம் தயாரா இருக்கணும்.
அவங்க வேணா போய் மாம்பழம் பறிச்சுட்டு வரட்டுமே.
மாம்பழமா? அது எதுக்கு?
அது எங்க பழக்க வழக்கம். எப்பவும் நான் தான் போய் மாம்பழத்தை பறிச்சுட்டு வருவேன்.
அப்பா, நாங்க போய் மாம்பழத்தை பறிச்சுட்டு வரவா? எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, எங்களால நல்ல மாம்பழத்தை பறிச்சுட்டு வர முடியும்.
ஆமா ஆமா, உண்மையிலேயே மாம்பழம் ரொம்ப முக்கியம்.
போகட்டுங்க, நம்ம குழந்தைங்க இப்ப வளர்ந்துட்டாங்க. அவங்க கிட்ட பொறுப்புகள் கொடுக்க இதுதான் சரியான நேரம். விழாக்கான சிறந்த மாம்பழத்தை அவங்களே தேடி கொண்டு வரட்டும்.
எங்களால முடியும்.
ஆமா முடியும், நாங்க போயிட்டு வரோம்.
என்ன மாதிரி அவங்களால அதை பறிச்சுட்டு வர முடியாது.
இதுங்கெல்லாம் எங்க இருந்து வந்தது?
இதுங்கெல்லாம் எங்கேயோ மறைஞ்சிருக்கு. அத நீ பாத்தியா ஹீட்டா? மாம்பழமே இல்ல.
பரவாயில்ல விடு, நாம வேற மாமரத்துக்கு போகலாம்.
அவங்கள அனுப்பியிருக்க கூடாது. நானே போய் அந்த மாம்பழத்தை பறிச்சுட்டு வந்திருக்கணும். ஆசைப்பட்டாங்களேன்னு அனுப்பிட்டேன்.
<laughs> ஹாத்தி, அவங்கள நீ நம்பு, கண்டிப்பா கொண்டு வருவாங்க. உனக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு இருக்கு. நீ சொன்ன மாதிரி ஒருவேளை அவங்க மாம்பழத்தை கொண்டு வரலன்னா குளிர்காலம் வர வரைக்கும் உனக்கு தேவையான தென்னை மட்டைகளை நான் கொடுக்கறேன்.
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஓ, ஒருவேளை அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா?
அது அப்புவையும் ஈட்டாவையும் இந்த விழாவை தலைமை தாங்கி நடத்த அனுமதிக்கணும்.
வேலைய பாருங்க, நம்ம கிட்ட நேரம் இல்ல.
எங்க வேலையை நாங்க முடிச்சிட்டோம். பசங்க வர வேண்டியதுதான் பாக்கி.
<laughs> இந்த மரத்துலயே எந்த மாம்பழமும் இல்ல. இந்த மாம்பழங்களை யாரு திருடுறாங்க?
இது உண்மையிலேயே ரொம்ப மோசம்.
அங்க பாருங்க, அங்க ஒண்ணு இருக்கு.
குரங்குங்க.
நான் போய் பறிச்சுட்டு வரேன். அதை திருப்பி கொடு.
இது என்னுடைய மாம்பழம்.
இங்க பாரு மாஷா, நீ ஏற்கனவே நிறைய மாம்பழத்தை சாப்பிட்ட. இத ஒண்ண மட்டும் தா. இது எங்களுக்கு முக்கியமா தேவை.
இல்ல, என்னால கொடுக்க முடியாது. எனக்கு மாம்பழம் ரொம்ப உயிர்.
காட்டுல இருந்த இந்த ஒரு மாம்பழமும் நசுங்கி போயிடுச்சே.
ஆனா இந்த காட்டுல இன்னும் ஒரு மரம் இருக்கு. அதாவது அது ஷேர்கானோட குகைக்கு பக்கத்துல இருக்கு. புத்திசாலிங்களா இருந்தா அந்த இடத்துக்கு போய் மாம்பழத்தை பறிக்க மாட்டாங்க. சரி, வாழ்த்துக்கள்.
அவ சரியாதான் சொன்னா. இங்க இருந்து மாம்பழம் பறிக்கிறது அவ்வளவு நல்லதில்ல.
ஆனா என்கிட்ட ஒரு வழி இருக்கு.
அது என்னன்னு சொல்லு.
எல்லாம் தயாராயிடுச்சு. கிட்டத்தட்ட எல்லாம் தயாராயிடுச்சு.
ஓ, புது குட்டிங்க இப்ப பொறக்க போகுது.
அவங்க மாம்பழத்தை சரியான நேரத்துக்கு கொண்டு வர போறதில்ல.
நம்பிக்கையை இழக்காத, மாம்பழத்தை கொண்டு வந்துருவாங்க.
கண்டிப்பா மாம்பழத்தை பறிச்சிருவான்.
இந்த குரங்கெல்லாம் எங்க போச்சு? என்னால கண்டே பிடிக்க முடியல.
ஓ, அச்சச்சோ.
மனுஷ பையா.
பின்னாடியே போ. அவங்க எதுக்காக நம்ம இடத்துக்கு வந்தாங்கன்றத கண்டுபிடி.
என்ன அடிக்கிறதே வேலையா போச்சு.
நாம நினைச்சபடி எதுவும் நடக்கல.
இப்ப என்ன பண்றது?
நாம அந்த புலியோட கண்ணுக்கு தெரியாம இந்த மாம்பழத்தை பறிச்சாகணும். இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம போய் பறிக்கணும்.
ஆமா, இப்ப நீ யாருக்கு தெரியல, அந்த பட்டாம்பூச்சி மாதிரி.
சரியா சொன்ன.
ஆனா நாங்க என்ன பண்றது? நாங்க ரொம்ப பெருசா இருக்கோமே.
அப்போ என்னால உங்களை மறைய வைக்க முடியாது, ஏன்னா நீங்க யானைங்க.
என் அப்பா பார்த்தாலும் என்னையே வேலை பார்க்க சொல்றாங்க.
ஆனா அது ஒரு கஷ்டமான காரியம் இல்ல.
கவலைப்படுறத நிறுத்து ஹாத்தி, நமக்கு நிறைய நேரம் இருக்கு. இது புதுசா பிறந்த யானைக்குட்டியோட சத்தம் மாதிரி இருக்கே.
புதுசா பிறந்த ஒவ்வொரு குட்டியும் கண்டிப்பா மாம்பழச்சார குடிச்சே ஆகணும்.
இதுக்கு முன்னாடி இதை இங்க நான் பார்த்ததே இல்லையே. அங்க எப்படி புதர் வந்தது?
ஹேய் ஷேர்கான், ஹலோ, நான் இங்க இருக்கேன்.
நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு சந்தேகப்பட்டேன்.
இப்போ நம்ம என்ன பண்றது?
நம்ம பின்னாடி போயிடலாம்.
ஷேர்கான், உன்னால என்ன பிடிக்க முடியாது, அதனால என்ன போக விடு.
நீ மரத்து மேல இருக்கிறதுனால உன்னை என்னால பிடிக்க முடியாதுதான். ஆனா நீ எப்படியும் கீழே வந்துதானே ஆகணும்.
ஷேர்கான், அவங்க திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டாங்க.
மாயமா மறைஞ்சிட்டாங்களா? சரி, எனக்கு நீ ஒரு விஷயத்தை விளக்கமா சொல்லு. இந்த மாமரத்துல அந்த மனுஷ பையன் எப்படி வந்தான்?
மனுஷ பயலா?
இவன் அதுக்குள்ள எப்படி மாயமா மறைஞ்சிட்டான்?
ஹலோ.
போச்சு, என் முதுகு போச்சு.
நன்றி தபாக்கி.
<laughs>
தபாக்கி.
விழாவை ஆரம்பிச்சே ஆகணும். அதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. மாம்பழம் இல்லாம இன்னைக்கு தான் இந்த விழாவை முதல் தடவையா நடத்த போறேன். நீ எனக்கு தென்னை மட்டையை கொடுக்கணும், மறந்துடாத.
ஞாபகம் இருக்கு.
அவங்க இந்த விழாவை பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா இன்னும் வந்து சேரலையே.
நான் மட்டும் பறிக்க போயிருந்தா இப்படிலாம் நடந்திருக்காது.
அப்படியா? அங்க பாரு,
நாங்க சாதிச்சிட்டோம்.
நீங்க சாதிச்சிட்டீங்க. நீங்க வரதுக்கு ஏன் இவ்வளவு தாமதமாச்சு?
ஓ, இந்த காட்டுல இருந்த சிறந்த மாம்பழத்தை தேடி போனோம், அதான் வரதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. அப்படிதானே? ஆமா, இந்த மாம்பழம் எதுக்கு?
அப்புவும் ஈட்டாவும் உனக்கு அதை புரிய வைப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு விழாவுக்கு தலைமை தாங்க போறாங்க.
நிஜமாவா சொல்றீங்கப்பா?
நல்ல ஆரோக்கியத்தோட நீடூழி வாழணும். எங்க உலகத்துக்கு வரவேற்கிறோம்.
சரியா சொன்ன பல்லு, நாங்க மாம்பழத்தை கொண்டு வந்தது நல்லதா போச்சு.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்தது.
இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
புது குட்டிக்கு பிறந்த இந்த நேரத்துல உங்களுக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்த விரும்புறேன். எல்லா குட்டிகளுமே இந்த காட்டோட சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் வளர்ந்தாகணும். நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு வயசானாலும் சரி, நாம கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத மறக்க கூடாது.
உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக். அன்புடனே ஒன்றாய் கூடி நன்றாய் வாழ்ந்தனரே. உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக்.